உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த வருட பலன்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களை அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். இந்த வருட கிரகங்கள் சொல்லும்போது ராகு கேது, சனி பகவான் மற்றும் குரு பகவான். இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா மீன ராசியில சனி பகவான் சஞ்சரிக்க போறாரு, கும்ப ராசியில ராகு பகவானும், சிம்ம ராசியில கேது பகவானும், குரு மிதுனத்துல ஒரு ஐந்து மாதங்கள் இருப்பாரு, அடுத்த ஒரு ஐந்து மாதங்கள் கடகத்துல இருப்பாரு, அடுத்த ஒரு மூன்று மாதங்கள் வந்து சிம்மத்துல இருப்பார். இந்த மாதிரி ஒரு பயிற்சி பலன்கள் இந்த வருஷம் இருக்கு. இந்த வருட கிரகங்களின் கோச்சாரம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்துது. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் எல்லாருக்குமே தெரியும் சனி பகவானுடைய பலன்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரி கொடுக்குது, அஷ்டம சனி என்ன பண்ணும், ஏழரை சனி என்ன பண்ணும், அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணும், கண்டக சனி என்ன பண்ணும், லாபஸ்தானத்தில் கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார், அதே போல ராகு கேதுகளுடைய பெயர்ச்சி. அது மட்டும் இல்லாம இயற்கை சுப கிரகம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிரகங்கள் தான் எல்லா விதமான மாற்றங்களை கொடுக்குது அப்படின்னு நம்ம படிச்சுட்டே இருக்கோம், பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்ப அந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு என்ன பண்ண போகுது, என்ன கெடுதலை கொடுக்க போகுது, என்ன நல்லதை கொடுக்க போகுது அப்படின்னு ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் டீட்டெயிலாக உங்க ராசிக்கு குரு எங்க இருக்க போறாரு, என்ன பலனை கொடுக்க போறாரு, சனி பகவான் என்ன பலனை கொடுக்க போறாரு, ராகு கேது என்ன பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே வாழ்க்கையில சில சில காலகட்டங்களில் சில சில பிரச்சனைகள் வருது. அப்போ அந்த பிரச்சனைலேருந்து எப்படி வெளில வருது, எனக்கு எதை செஞ்சால் நல்லது நடக்கும், எனக்கு வேலையில் பிரச்சனை இருக்குன்னா என்ன செய்யலாம், தொழிலில் ப்ராப்ளம் இருக்குன்னா என்ன செய்யலாம், திருமண தடைகள் இருக்குது, குழந்தை பேர் இல்லாமல் இருக்குது, வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறேன் கிடைக்காம இருக்குது, வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் ட்ரை பண்ணுறேன் கிடைக்காம இருக்குது, விளையாட்டு துறையில் இருக்கவங்க, படிக்கக்கூடிய மாணவர்கள், அதே போல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கலங் பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான், மூணாம் இடத்துல குரு, மா வருஷத்துல பிற்பகுதியில் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அவர் நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி லாபஸ்தானத்தில் ராகு, ஐந்தாம் இடத்தில் கேது.
இது வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி காலமாக இருந்தாலும் வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய காலமா இருக்கும். ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் நெகட்டிவ் இருக்கு. அது என்னன்னா நம்ம பார்க்கலாம். இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப என்ன பண்ணணும்னா இந்த காலகட்டத்துல இப்ப மீன ராசி மேஷ ராசிக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் கூட உங்களுக்கு சில தடங்கல்கள் இருக்கு, சில தடைகள் இருக்கு. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இப்போ ஒரு வேலைக்கு ட்ரை பண்றீங்க, வேலை கிடைக்காம சில பேருக்கு இருக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா வேலையில கடுமையான நெருக்கடியான காலகட்டம், நீங்களும் என்னெல்லாம் ட்ரை பண்றீங்க ஆனா ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அதே போல சில பேர் பார்த்தீங்கன்னா வேலையில ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் வந்துடாதா, நான் அதிகமா உழைக்கிறேன், இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறேன், ஆனால் அதுக்கான ரெமுனரேஷன் இல்லை அப்படின்னு வருத்தப்படுறீங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல ஒரு பலனை கொடுக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு முயற்சிகளை அதிகமாக கொடுப்பார். ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு மாசம். அப்ப என்ன பண்ணணும், முயற்சிகள் அதிகமா பண்ணணும். நிறைய மேஷராசி என்பவர்கள் எப்படி இருக்கீங்கன்னா இப்ப வேலை செய்யக்கூடியவர்கள் முக்கியமா ஒரு மாதிரி அப்படியே கண்ணை கட்டி காட்டுல விட்டா மாதிரி எதை செஞ்சு செய்ய முடியாம அப்படி தவிச்சிட்டு இருக்கீங்க. அந்த நிலையை கொஞ்சம் மாத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வருஷம் சூப்பரா இருக்கும். குரு அதுக்கப்புறம் நான்காம் இடத்துக்கு வராரு. அவர் வந்து உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்ப்பார். அப்ப பட்டம், பதவி, பேர், புகழ் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. அப்ப தொழில் வேலை மாற்றம் பண்ணலாம், வேலை இல்லாதவர்கள் வேலை வாய்ப்பு, இது எல்லாமே நடக்கக்கூடிய காலமா இருக்கு. ஆனா சில தடைகள் இருக்கு, அதை நீங்க தகர்த்தெறியணும், அதான் ரொம்ப முக்கியம். அதே போல தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள் ரெண்டு விஷயம் இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, தொழிலே நடக்க மாட்டேங்குது சார், தொழில பிசினஸே இல்லை, எனக்கு பயங்கர காம்படிஷன் இருக்கு, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பிசினஸ் இருக்கும். ஆனா அந்த வர்ற பணம், போடக்கூடிய பணம் நீங்க உடனே எனக்கு ரிட்டர்ன் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுல ஒரு தடைகள் இருக்கு, தாமதம் இருக்கு. இப்ப நான் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குறேன், கடன் வாங்கி பிசினஸ்ல போறேன், அடுத்த மாசம் அவர்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்ற பிளானிங் பண்ணக்கூடாது. அதுல கண்டிப்பா பிரச்சனை. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல கூடிய சனி என்ன பண்ணுவார்னா லேட் பண்ணுவார் எல்லாத்தையும். நீங்க ஒரு மூணு மாசத்துல ஒருத்தருக்கு பணம் கொடுக்குறேன்னா ஆறு மாசம், அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி பிசினஸ் நீங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். பிசினஸ் இல்லாம இருக்காது, பிசினஸ்ல லாபம் இருக்கா இல்லாம இருக்காது, எல்லாமே இருக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல குரு இருக்காரு, பதினோராம் இடத்துல ராகு இருக்கு, அப்ப லாபங்கள் உண்டு. ஆனா அதை வரக்கூடிய லாபத்தை என்ன பண்ணணும்னா நீங்க கடனை கட்டணும், திருப்பி நான் போய் பணத்தை போறேன்னு போடக்கூடாது. புதிய தொழில் தொடங்குவதை தவிர்ப்பது நல்லது. இதுதான் ஒரு கண்டிஷன். இந்த நெகட்டிவ்னு சொன்ன வார்த்தை என்னன்னா புதுசா எதுவும் ட்ரை பண்ணாம இருங்க, சேஃபா இருக்கலாம். ஏன்னா நிறைய மேஷராசி என்பது என்னன்னா ஏற்கனவே கடன் பிரச்சனை இருக்கு, நஷ்டம் இருக்கு, அதெல்லாம் நம்ம தீர்த்தணும் அப்படின்னு ஒரு ரொட்டேஷன்ல பண்ணணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க, அதுல திருப்பி லாக் ஆவீங்க. கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா நல்லது, ஒன்றும் ப்ராப்ளம் வராது. அதே போல திருமணம் செய்யக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை அழகா பார்க்கிறார். அதனால கண்டிப்பா திருமண யோகம் இந்த மே மாசத்துக்குள்ள அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. ஏன்னா இந்த மேஷ ராசி என்பதற்கு ஏழரை சனி காலமாக இருந்தா கூட என்னன்னா திருமணம் ஆகுமா ஆகாதான்ற ஒரு நிலை நிறைய பேருக்கு இருக்கு. அந்த மாதிரி யோசிக்காதீங்க. ஏழரை சனி காலகட்டங்கள் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். என்னன்னா ரொம்ப பேராசை இருக்கக்கூடாது. பேராசை அப்படின்னு சொல்லும்போது ஒரு வரனை பார்க்கும்போது நல்ல வசதியா பார்க்கணும், நல்லா படிச்ச ஆளா பார்க்கணும். எல்லாருக்கும் இருக்க வேண்டியதுதான், தப்பு இல்லை. ஆனா உங்களுடைய தகுநிலை என்ன அப்படின்னு பார்த்துக்கிறது அது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதுல ஒரு ஏமாற்றங்கள் வரும். மற்றபடி மேஷராசி என்பவர்களுக்கு திருமண யோகம் உண்டு. பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா பதினோராம் இடத்துல கூடிய ராகு என்ன பண்ணுவார்னா அடுத்த திருமணத்தை செய்தே வைத்தே தீருவார். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல குழந்தை பேருக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான வருஷமா இருக்க போகுது. ஏன்னா ஐந்தாம் இடத்தில் கேது. நிறைய மேஷராசியில பிறந்த ashwini நட்சத்திர அன்பர்களுக்கு, karthigai நட்சத்திர அன்பர்களுக்கு, பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, ஏதாவது குறைபாடுனால குழந்தை இல்லாம இருக்கும். அப்ப என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா உறுதியா உங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. என்னன்னா இந்த பனிரெண்டாம் இடத்துல கூடிய சனி பகவான் செலவுகளை கொடுப்பார். ஒரு தடவை நீங்க டெஸ்ட் எடுத்தீங்கன்னா ரிசல்ட் வராது, ரெண்டு இடத்துல எடுக்கிற மாதிரி இருக்கும், மூணு டாக்டரை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் செலவுகளை கொடுப்பார். அதை செஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த வருஷம் குழந்தை பேருன்றது உறுதியா இருக்கு. அதே மாதிரி காதல் செய்யக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த கொஞ்சம் இந்த வருஷம் கொஞ்சம் டஃபா தான் இருக்க போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத ஒரு காதலை ஏற்படுத்திக்கிட்டு அதனால ஒரு டிப்ரெஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வீட்டுல சொன்னாலும் சில நேரம் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால சில பிரச்சனைகள் வரும். அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவர்கள், வெளிநாட்டுல படித்து முடித்த மாணவர்கள், வெளிநாடு செல்ல காத்து கொண்டிருக்கிற மேஷராசி என்பது ஜெனியூன் சோர்ஸ்ல போங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. சும்மா அங்க பணம் கேட்கறாங்க இங்க பணம் கேட்கறாங்க கட்டினீங்கன்னா திருப்பி வராது. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய டிப்ரெஷனா மாறிடும். ஏற்கனவே நிறைய பேர் மேஷராசியில ஏமாந்துருப்பீங்க. அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் கூட பண்ணலாம். அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கு. அந்த மாதிரி இல்லாம நீங்க ஜெனியூன் சோர்ஸ்ல ட்ரை பண்ணி போங்க, போகலாம். அதே போல் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கு, இல்லாமலாம் இல்லை. அங்கேயே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுல பிரச்சனை, அதே மாதிரி வேலையில நெருக்கடி, வேலையில சில பேருக்கு வேலை போயிருக்கு, ரெண்டு பேர் வேலை செஞ்சுருப்பாங்க, மனைவிக்கு போயிருக்கும் இல்லை கணவருக்கு போயிருக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்ல வேலை கிடைக்கும். அப்படியும் வேலை கிடைக்கல, நான் மூணு மாசமா இருக்கேன் சார், ஆறு மாசமா இருக்கேன்னா இந்த மூணாம் இடத்துல கூடிய குரு என்ன சொல்றாருன்னா இடம் மாற்றம் செய்தால் வேலை வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் இருக்கு. அப்ப அங்கேயே ஏதாவது ஒர்க்கை மாத்தி வேற ஊருக்கு மாறி சேருது, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணவங்க வேலை போய் நேரில் பாக்குற மாதிரி வேலை பார்க்குற மாதிரி சில வேலைகளை செய்துக்கிட்டீங்கன்னா சிறப்பா இருக்கக்கூடிய அமைப்பு வெளிநாட்டுல இருக்கவங்களும் இருக்கு. வெளிநாட்டுல இருக்கவங்க நல்ல தொழில் வாய்ப்புகள் வரும். நான் முதல்ல சொன்ன மாதிரி கடன் மட்டும் அதிகம் வாங்காம இருங்க, புதுசா எதுவும் ஆரம்பிக்காம இருந்தா சிறப்பு. மொத்தத்துல மேஷராசி என்பவர்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளும் சில விதமான தீமைகளும் மட்டுமே இருக்கு. மற்ற விஷயங்கள் எல்லாமே சிறப்பா இருக்கு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சாரத்தை அடிப்படையாக வைத்து சொல்லக்கூடிய பலன்கள். உங்க ஜாதகத்துல கிரகநிலை நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட அதிகப்படியான நற்பலன்களும் தீய பலன்களும் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஜாதகத்துல எல்லா கிரகத்தையும் வச்சு சேர்த்து வச்சு பார்க்கணும். முக்கியமா தசாபுத்தி பலன்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எந்த எந்த திசையை நோக்கி பயணிக்க போகுது, அதுமாரி என்ன கர்ம பலன் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமா நிறைய பேருக்கு ராகு திசை நடக்கக்கூடியவர்கள், கேது திசை நடக்கக்கூடியவர்கள், புதன் திசை நடக்கக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகள் எப்பவுமே வாழ்க்கையில சில காலகட்டங்கள்ல இருக்கும். அதே போல சுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் குருவோடைய திசை கூட சில பேருக்கு மோசமான பலன்களை கொடுத்துருக்கு. அதுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, இது வந்து ஒரு பியூர் சயின்ஸ். இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்துபடி எப்படி வீடு அமைச்சு கொடுக்கறது, நியூமராலஜின்னு சொல்லக்கூடிய பெயரியல் ஜோதிடத்தை பற்றி, பெயரை எப்படி மாற்றி வச்சுக்கலாம், பெயர் எப்படி வைக்கலாம், அந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு முகூர்த்தம் நிர்ணயம் இருக்கு, அதை எப்படி பார்க்கறது. அது மட்டும் இல்லாமல் கர்ம பலனை சொல்லக்கூடிய சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அது மட்டும் இல்லாமல் தாம்பூல பிரசனம், தேவ பிரசனம் சொல்லக்கூடிய கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய பிரசனங்கள் எல்லாமே சொல்லித்தரோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.